ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பார்லரில் இருக்காங்க. அப்போ மனோஜ் போகிறாரு. போயிட்டு ரோகிணியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. பார்த்தோன்னே ரிசப்ஷனில் பார்க்குறாரு. இது என்ன க்ரீன் பிராண்ட் பியூட்டி வேர்ல்டா, என்னது இது, அம்மா பேரில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. ரோகிணியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. உடனே ரோகிணி வராங்க. வந்த உடனே கேட்குறாரு, என்னது இது, என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காக அம்மா பேரை மாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அதை கேட்டோடனே ரோகிணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்னது இந்த இது அப்போ அம்மா பேர்ல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவம் வருது. மனோஜ் நீ எதுவுமே சொல்லாத வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. இங்க பாரு என் கோவத்தை கலராதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மனோஜ் வீட்டுக்கு போறாரு. போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே விஜயா கிட்ட சொல்றாரு. இந்த எல்லாத்தையுமே மீனா முத்து எல்லாருமே கேட்டுட்டாங்க. அப்ப முத்து சொல்றாரு, அப்போ பார்லர் உங்க பேர்ல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கறாரு. பயங்கர கோவமா இருக்காங்க. அவ்வளோ கோவம் வருது விஜயாக்கு. அப்படியே கோவத்தோட ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வராங்க ரோகிணி. வந்த உடனே வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஏய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ வந்து என்னோட பேர்ல இருக்க பார்லரை மாத்தி இருப்ப, நீ என்ன கேட்டுதானே இதெல்லாம் பண்ணியிருக்கணும், எதுக்காக இப்படி பண்ண, எதுக்கு என்ன இவ்வளோ அசிங்கப்படுத்தின அவமானப்படுத்தின அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை அப்படியே நீட்டிகிட்டே அப்படியே போறாங்க பின்னாடியே. ரோகிணி அப்படியே பயந்தே பின்னாடி போறாங்க. போயிட்டு எதுக்காக நீ இப்படி பண்ண, நீ செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, இந்த பார்லர் விற்கிறதுக்கு எப்படி பணம் வந்தது, நான் தானே வீட்டு பத்திரத்தை வச்சு உனக்கு கொடுத்தேன், இப்போ என் பேர்ல இல்லை, எதுவாக இருந்தாலும் இனிமேல் நீ என்கிட்ட கேட்டு தான் பண்ணணும், ஏதாவது நீ கேட்காம பண்ண உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கை காட்டி பேசுறாங்க. பேசிட்டு வெளியே போறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ரோகிணி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. என்ன இப்படி ஆண்டி திட்டுறாங்க, ஐயோ இதுக்கே இவ்வளோ திட்டு வாங்குறோமே, இன்னும் நம்மளை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சா இங்க என்ன நடக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. முத்து மீனா கிட்ட சொல்றாரு, பாத்தியா அந்த பார்லர் அம்மாவை என்னென்ன பண்ணியிருந்தது, கடைசியில பாரு எவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்கு, அந்த பார்லரே அம்மா பேர்ல இல்லை, அதை வீட்டுல சொல்லவே இல்லை பாத்தியா, நம்ம கார் வித்ததை மட்டும் வந்து வீட்டுல கரெக்டா சொல்லி திட்டு வாங்க வச்சுது, இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சரி விடுங்க, நீங்க எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அது சரியான ஃப்ராடு எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து.